மூலிகை தேடும் நண்பர்களுக்கு அனைவருக்கும் வணக்கங்க. இந்த மூலிகை தேடு மூலமாக இன்னைக்கு என்ன மூலிகையை தேடி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, ஆடு தின்னா பாலை, பங்கம்பாலை என்று அழைக்கக்கூடிய ஆடு தீண்டா பாலைங்க. இந்த ஆடு தீண்டா பாலைக்கு அதல மூலி, அம்புடம், அவேகி, காருண்ணி, காசி ரோத்தம், கத்திரியம், கெந்தி பரம், கைப்பு, சகுட்டம், சதப்பத்திரி, சமணம், சமங்கை, சுங்கம், சீவனி, மேடசிங்கு, தாத்திரி, வீரணப்போக்கி, பட்டகம், பியாரம், பிரகந்தம், பிராசீமை, புனாக்கொல்லி, வந்தித்தல், வெகுலாங்கம் என இதுக்கு வேறு பெயர்களும் உண்டுங்க. இந்த ஆடு தீண்டா பாலையானது தமிழகத்தில் பரவலாக காணப்படக்கூடியது. இது நிலப்பரப்புகளில் விளையக்கூடிய சிறிய படர்கொடி வகைங்க. இந்த ஆடு தீண்டா பாலை ஒரு அடிக்கு மேலாக வளர்ந்து கொடி போல படர்ந்து காணப்படுகிறது. இதன் இலைகள் வட்ட வடிவில் சாம்பல் நிறத்திலும், இதனுடைய பூக்கள் குங்கும நிறத்தில், காய்கள் பந்து போன்றும் சிறிதாக காணப்படுது. இது விதையின் மூலம் இனப்பெருக்கம் செய்யுதுங்க. இந்த ஆடு தீண்டாப்பாளையின் குணம், இதனால் சர்வவாத ரோகங்கள், சகலவித பாம்புக்கடி, சிலந்தி செய்யான் கடி, வயிற்று வலி, மாதவிடாய் கோளாறுகள், மலக்கிருமி, பிரசவ வேதனை, கரப்பான், கருங்குஷ்டம், சொறி சிரங்கு போன்ற சரும நோய்களும் குணம் செய்யக்கூடியதுங்க. கிராமப்புறங்களில் இரவில் வயல் வரப்புகளுக்கு போகும்போது பாம்பு கடித்து விட்டால் இவர்களுக்கு இந்த ஆடு தீண்டாப்பாலை வேரை கொடுத்து கடித்து மென்று இதன் சுவை அறிந்து என்ன பாம்பு கடித்தது என்று சொல்லிடலாங்க. இப்படி வேரை மென்று தின்ன வெல்லம் போல் இனிப்பாக இருந்தால் நல்ல பாம்பு கடித்தது என்றும், முதலில் புளித்து பின்பு அதிகம் காரம் இருந்தால் விரியன் கடித்தது என்றும், முதலில் இனித்து பின்பு இனிப்பு குறைந்தால் அது கொம்பேரி மூக்கன் கடித்தது என்றும், வேரை மெல்லும் பொழுது பற்கள் சுடுகிறது என்றால் செய்யான் கடித்தது என்றும், வாந்தி எடுத்தால் அது அரணைக்கடி என்றும், இப்படி 18 வகையான ருசிகளை வைத்து என்ன பாம்பு கடித்தது என்று கண்டுபிடிக்கும் வித்தையை நம் முன்னோர்கள் சொல்லிட்டு போயிருக்காங்க. இந்த ஆடு தீண்டாப்பாளையின் வைத்திய முறை, இதன் இலைகளை கொண்டு வந்து நிழலில் உலர்த்தி இடித்து தூள் செய்து கொண்டு 2 சிட்டிகை வீதம் வெந்நீரில் குடித்து வர பாம்புக்கடி, பூச்சிக்கடி, கருங்குஷ்டம், யானை சொறி, சர்ம நோய்கள், வாத நோய்கள், மலக்கிருமி ஆகியவை நீங்குங்க. இதன் பொடியுடன் சிறு குறிஞ்சான் பொடியை சம அளவு சேர்த்து 2 சிட்டிகை வீதம் காலை மாலை வெந்நீரில் அருந்தி வர சர்க்கரை நோயை கட்டுக்குள்ளே வச்சிருக்குங்க. இதன் வேரை அரைத்து 5 கிராம் அளவு உள்ளுக்கு காலை மாலை கொடுத்து வர சகலவிதமான பாம்பு கடி விஷம் நீங்கிடுங்க. ஆனால் பச்சரிசி புதுப்பானையில் பொங்கி உப்பு புளி நீக்கி 3 நாள் சாப்பிடணுங்க. இதன் வேரை உலர்த்தி இடித்து தூள் செய்து வைத்துக்கொண்டு 10 கிராம் வீதம் வெந்நீரில் கலந்து கொடுக்க பிரசவ வேதனை நீங்கி விரைவில் சுகப்பிரசவம் ஆகுங்க. இதனுடைய விதையை 5 கிராம் அரைத்து சிற்றாமணுக்கு எண்ணெயில் கலந்து கொடுக்க நன்கு பேதியாகி வயிற்று வலி, மாதவிடா கோளாறுகள் நீங்கி மலக்கிருமிகளை வெளிப்படுத்துங்க. இதன் விதையை சுண்டைக்காய் அளவு எடுத்து வெற்றிலையில் வைத்து மடித்து பாம்பு கடித்தவர்களுக்கு கொடுத்து மென்று தின்னச் சொல்ல விஷம் இறங்கிடுங்க. இதன் செடியை சமூலமாக, அதாவது செடி, பூ, காய் இவைகளுடன் இடித்து சாறு பிழிந்து இதன் சம எடை நல்லெண்ணெய் சேர்த்து காய்ச்சி வைத்துக்கொண்டு கரப்பான், சொறி சிரங்கு, கருங்குஷ்டம் ஆகியவைகளுக்கு பூசி வர பூரண குணமடையுங்க. இவ்வளவு நன்மைகளும் மருத்துவ குணங்கள் கொண்ட ஆடு தீண்டா பாலையை நீங்களும் பயன்படுத்தி பயன்பெற வேண்டும் எனவும், பிஞ்சு முருங்கை விந்துவை பிந்து இருக்கச் செய்யும் என்ற வைத்திய பழமொழியை சொல்லி மீண்டும் அடுத்த மூலிகை தேடு மூலமாக சந்திக்கலாம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.